அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாஸ்து குணா சுப்பிரமணியன். இன்றைய வாஸ்து பதிவுகளில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஊஞ்சல் அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாமா என்பதை பற்றி மிக தெளிவாக பார்க்க இருக்கிறோம். நிறைய வாஸ்து நிபுணர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஊஞ்சல் அமைப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால ஊஞ்சலை சரியாக ஒரு இன்சுலேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அதை பராமரிப்பதே கிடையாது. இந்த ஊஞ்சல் ஆடும் பொழுது வரக்கூடிய அந்த சவுண்டு, அந்த கிரிச்சு கிரிச்சு என்று வரக்கூடிய சவுண்டு வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு அசௌகரியத்தை கொடுக்கும் மற்றும் அது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணி நெகட்டிவ் எனர்ஜியை வீடு முழுவதும் ஸ்ப்ரெட் பண்ணுது. ஆகவே தான் நம்ம வீட்டில் ஊஞ்சல் அமைப்பு வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உங்களால் சரியாக அதை பராமரிக்க முடியும். ஆயில் விட்டு தகுந்த நேரத்தில் கிரீஸ் வைத்து ஊஞ்சல் ஆடும் பொழுது எந்த விதமான சவுண்டும் இல்லாமல் பராமரிக்க முடியும் என்றால் தாராளமாக நீங்க ஊஞ்சலை வீட்டில் வைத்து ஆடிக்கொள்ளலாம். இன்னமும் சரி, நம்ம ஒரு பார்க்குக்கு போனாலும் சரி, ஒரு நம்ம லாங் டிராவல் பண்ணும்போது பெரிய ரெஸ்டாரண்ட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் அமைப்பு சின்ன பார்க்கில் வைத்திருப்பார்கள். அந்த ஊஞ்சலை பார்த்த உடனே நம்ம போயிட்டு பல நினைவுகள்லாம் வந்து போய் ஊஞ்சல் ஆடிட்டு வருவோம். சிறுவர் முதல் பெரியவர் வரைக்கும் ஊஞ்சல் ஆடுவது என்பது அனைவருக்கும் மிகவும் பிடித்ததாகும். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம வீட்டுல ஒரு ஊஞ்சல் இருந்தால் எப்படி நமக்கு மகிழ்ச்சியை தானே கொடுக்கும். ஒரு அற்புதமான மன நிம்மதியான ஒரு அமைப்பை இந்த ஊஞ்சல் அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய காலகட்டத்துல அடிக்கக்கூடிய வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. நம்ம காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் அலைந்து வேலை பளுவின் காரணமாக சுத்திவிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது அந்த ஊஞ்சலில் உட்கார்ந்து கொஞ்ச நேரம் ஊஞ்சல் ஆடும் பொழுது, அல்லது அந்த ஊஞ்சலில் ஒருத்தரை தள்ளி விட்டு ஆட்டி விட்டு நாம் அதில் படுத்து உறங்கும் பொழுது மிக ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும், வேற லெவலாக இருக்கும். ஆகவே உங்களால் சரியாக பராமரிக்க முடியும் என்றால் தாராளமாக ஊஞ்சல் அமைப்பை நீங்கள் வீட்டில் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வாஸ்து ஆலோசனைகள் தேவைப்பட்டால் தகுந்த ஆலோசனை வழங்கப்படும். ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.